இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இன்று பாராளுமன்றத்துக்கு. ஸ்ரீ தலதா மாளிகைக்கு புதிய தியவடன நிலைமை என்று தெரிவு. கைதான இந்திய மீனவர்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை. யாழில் கூரிய ஆயுதங்களுடன் ஒன்பது பேர் கைது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு அல்லது வரவு செலவு திட்ட உரை இன்று பிற்பகல் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராகிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட உரையை சமர்ப்பிக்க உள்ளார். அதற்கிணங்க ஒதுக்கீட்டு சட்டமூலம் தொடர்பான வரவு செலவு திட்ட விவாதம் நாளை முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு நவம்பர் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நடைபெற உள்ளது. வரவு செலவு திட்ட மூன்றாம் வாசிப்பு அல்லது குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழு நாட்கள் இடம்பெற்ற பின்னர் வரவு செலவு திட்ட மூன்றாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடத்தப்பட உள்ளது. வரவு செலவு திட்ட காலப்பகுதியில் அரசாங்க விடுமுறை நாட்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர்த்து மற்ற ஒவ்வொரு நாளும் வரவு செலவு திட்ட விவாதம் நடைபெற உள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் மொத்த செலவு ரூபாய் நாலாயிரத்து நானூற்று முப்பத்தி நான்கு பில்லியன் ஆகும். எதிர்வரும் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் அதிகபட்ச நிதி ஒதுக்கப்பட்டமை நிதி அமைச்சுக்கு ஆகும். அதன் பெருமானம் ரூபாய் அறுநூற்று முப்பத்தி நான்கு பில்லியன் ஆகும். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்காக ரூபாய் அறுநூற்று பதினெட்டு பில்லியனும் அரசு நிர்வாக அமைச்சுக்காக ரூபாய் ஐநூற்று தொன்னூற்று ஆறு பில்லியனும் ஒதுக்கப்பட்டுள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ரூபாய் ஐநூற்று ஐம்பத்தி நான்கு பில்லியனாகவும் பாதுகாப்பு அமைச்சுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ரூபாய் நானூற்று ஐம்பத்தி ஐந்து பில்லியனாகவும் உள்ளது. கல்வி அமைச்சுக்காக ரூபாய் முன்னூற்று ஒரு பில்லியனும் ஜனாதிபதியின் செலவு தலைப்புக்காக ரூபாய் பதினோரு பில்லியனும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனாதிபதியின் செலவு தலைப்பிற்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் இரண்டு புள்ளி ஏழு பில்லியனை விட சுமார் எட்டு பில்லியன் ரூபாய் அதிகமாகும். பிரதானமாக அபிவிருத்தி திட்டங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரூபாய் எட்டு புள்ளி இரண்டு ஒன்பது மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டமையே இவ்வாறு செலவு தலைப்பு அதிகரிப்பதற்கு காரணம் என்று குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் ஓய்வூதியங்களுக்காக ரூபாய் நானூற்று எண்பத்தி எட்டு பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான செலவுகளை ஈடு செய்வதற்காக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பெறக்கூடிய அதிகபட்ச கடன் எல்லையாக ரூபாய் மூவாயிரத்து எண்ணூறு பில்லியன் குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் அதனை மீறக்கூடாது என்றும் ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கான புதிய தியவடன நிலைமையை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்று நடைபெறவுள்ளது. அதன்படி அது தொடர்பான கூட்டம் பௌத்த அலுவல்கள் ஆணையாளர் நாயகத்தின் மேற்பார்வையின் கீழ் கண்டி பௌத்த பலமண்டல மண்டபத்தில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு நடைபெற உள்ளது. இந்த முறை இந்த பதவிக்காக ஏழு பேர் போட்டியிட உள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி தற்போதைய பதில் தியவடன நிலைமையான பிரதீப் நிலங்கத்தேல கதிர்காம மகா தேவாலயத்தின் மற்றும் பஸ்கம ஸ்ரீ நாத தேவாலயத்தின் பிரதான அறங்காவலரான தாமிந்த பண்டார உடுராவண நாத தேவாலயத்தின் மற்றும் ஏம்பக்க ஸ்ரீ கதிர்காம தேவாலயத்தின் பிரதான அறங்காவலரான ஏ டபிள்யூ எஸ் பண்டாரநாயக்க ஆகியோரும் போட்டியிட உள்ளனர். அது மட்டுமன்றி பேராதனை பல்கலைக்கழகத்தின் வணிக நிதித்துறை மற்றும் முகாமைத்துவ பீட பேராசிரியரான பேராசிரியர் திலக் சுபசிங்க, அதே பல்கலைக்கழகத்தின் அறிவியல் பட்டதாரியான காமினி கலுகெண்டிவல, பதுளை சோனத்திர ரஜமக விகாரை மற்றும் சதரமகா தேவாலயத்தின் பிரதான அறங்காவலரும் வர்த்தகருமான ரோஷன் பிரியதர்சன, ஓய்வு பெற்ற இராணுவ கேணல் நந்த மடுகெல்ல ஆகியோரும் இதற்காக போட்டியிட உள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பௌத்த அலுவல்கள் திணைக்களத்தின்படி மகா சங்க உறுப்பினர்கள் உட்பட இருநூற்று அறுபத்தி மூன்று பேர் இந்த முறை தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். விகாரை மற்றும் தேவாலயங்கள் கட்டளை சட்டத்துக்கு அமைய ஒரு தியவடன நிலைமையின் பதவிக்காலம் பத்து ஆண்டுகள் ஆகும். அதன்படி இன்று நியமிக்கப்படும் தியவடன நிலைமைக்கு இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை சேவை செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி தலைமன்னார் கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்ட முப்பது இந்திய மீனவர்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் குறித்த மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்த போது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் குறித்த மீனவர்கள் மன்னார் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். குறித்த மீனவர்களின் வழக்கு விசாரணை நேற்றைய தினம் வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற நிலையில் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டனர். இதன்போது முதலாம் மற்றும் இரண்டாம் குற்றச்சாட்டுகளுக்கு பத்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட தலா பன்னிரண்டு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மூன்றாவது குற்றச்சாட்டுக்கு இருபத்தி ஆறு மீனவர்களுக்கு தலா இரண்டு லட்சத்து ஐம்பது ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. ஏற்கனவே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு மன்றில் ஆயர்படுத்தப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டு இருந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்ட நான்கு இந்திய மீனவர்களுக்கு மூன்றாவது குற்றச்சாட்டுக்காக தலா இரண்டு லட்சத்து எழுபதனாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. பின்னர் அனைவரும் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டனர். மேலும் மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நான்கு படகுகளின் உரிமையாளர்களையும் எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு மன்று உத்தரவிட்டது. படகு தவிர்ந்த ஏனைய சான்று பொருட்களை அரச உடைமையாக்க நீதவான் உத்தரவிட்டார்.
யாழ்ப்பாணத்தில் போலீசார் முன்னெடுத்த சிறப்பு நடவடிக்கையின் போது வாள், கைக்கோடாரி உள்ளிட்ட கூரிய ஆயுதங்களுடன் இருவரும் போதைப் பொருட்களுடன் ஏழு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய இருவரே ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை ஹெரோயின் உள்ளிட்ட போதைப் பொருட்களை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள ஒன்பது பேரையும் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.